நண்பர்களே வணக்கம். விரைவில் 2000 பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை. மாவட்ட வாரியாக பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அது குறித்த தகவல்கள் இதோ. தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் 2000 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதால் வரும் கல்வியாண்டிற்குள் புதிதாக ஆசிரியர்களை நியமனம் செய்ய தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் 6081 உயர்நிலைப் பள்ளிகளும் 5803 மேல்நிலைப் பள்ளிகளும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளிகளில் பெரும்பாலான பள்ளிகளில் துறை வாரியான ஆசிரியர்கள் இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. அதாவது பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு சரிந்து வருகிறது. மாணவர்களுக்கு பாடம் நடத்த ஆசிரியர்கள் இல்லாததால் ஓரிரு ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு கற்பித்து வருகின்றனர். கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி வரை எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் 2084 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதில் அதிகபட்சமாக 696 அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் வரும் கல்வியாண்டிற்குள் பட்டதாரி கல்வி ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். இதற்காக தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கு சேர்த்து காலியாக உள்ள ஆசிரியர் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 26 மாவட்டங்களுக்கு பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. பட்டியல் விவரங்கள்: அரியலூர் 61, கோவை 3, கடலூர் 82, தருமபுரி 11, ஈரோடு 20, காஞ்சிபுரம் 33, கரூர் 3, கிருஷ்ணகிரி 271, மதுரை 2, நாகப்பட்டினம் 145, பெரம்பலூர் 19, புதுக்கோட்டை 62, ராமநாதபுரம் 8, சேலம் 12, சிவகங்கை 4, தஞ்சாவூர் 33, நீலகிரி 76, தூத்துக்குடி 2, திருப்பூர் 11, திருவள்ளூர் 23, திருவண்ணாமலை 381, திருவாரூர் 70, திருச்சி 3, வேலூர் 335, விழுப்புரம் 383, விருதுநகர் 11 என மொத்தம் 2084 பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. அதில் தமிழ் பாடத்திற்கு 270 பணியிடங்களும், ஆங்கிலத்திற்கு 228 பணியிடங்களும், கணிதத்திற்கு 436 பணியிடங்களும், அறிவியல் பாடத்திற்கு 696 பணியிடங்களும், சமூக அறிவியல் பாடத்திற்கு 454 பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கலாம். இந்த தகவல் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒரு சந்தோஷமான தகவலா இருக்கணும்னு நம்புறேன். அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.